அத்தியாயம் மூன்று. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது எவ்வளவு சத்தியமான வார்த்தை. சின்னாதேவிக்கும் எனக்கும் உள்ள காதல் நிறைவேறுவதற்கு உதவி செய்யும்படி அன்னையை கேட்கலாம் என்று போனால் அவர் எனக்கு வேறொரு இடத்தில் திருமணம் நிச்சயித்திருப்பதாக சொல்கிறார். வந்து என்று முணுமுணுக்கத்தான் என்னால் முடிந்தது. நான் கோவில்கள் எழுப்புவதில் ஆர்வமும் ஆன்மீக விஷயங்களை அறிவதில் ஆசையும் காட்டி வருபவனாகையால் எங்கே நான் சந்நியாசியாக போய்விடுவேனோ என்று அம்மா அடிக்கடி அச்சம் கொள்வது வழக்கம். அந்த அச்சம் இப்போது அவரை பிடித்து கொண்டது போலும்.
இது என் விருப்பம் மட்டுமல்ல கிருஷ்ணா, அப்பாஜியின் விருப்பம், அப்பாஜியின் ஏற்பாடு.
அப்பாஜியின் ஆணை என்றே சொல்லியிருக்கலாம். அந்த வார்த்தை என்னை பரிபூர்ணமாக கட்டுப்படுத்தும் என்பது அம்மாவுக்கு தெரியும். மறுமொழி எதுவும் கூறாமல் அப்புறம் வருகிறேன் அம்மா என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன்.
கிருஷ்ணா இரு.
அன்னை கூப்பிடுவது என் காதில் விழுந்தும் நான் பொருட்படுத்தவில்லை. தோளில் சுமந்து செல்ல பெண்களோ ஆண்களோ வேண்டாம் என்று நான் கட்டளையிட்டு விட்டதால் வெளியே நவரத்தினங்கள் இழைத்த பல்லக்கு பளபளவென்று காத்திருந்தது. பல்லக்கு தூக்கிகள் எட்டு பேர் தயாராக நின்றார்கள். யாரும் வேண்டாம் என்று கையசைத்து தெரிவித்துவிட்டு நீண்ட தாழ்வாரங்களில் வழியாக நடந்தேன். என் வாழ்க்கையிலிருந்து மறைந்தே போய்விட்டாள் என்று எண்ணியிருந்த என் சின்னா தேவியை உயிருடன் பார்த்த பிறகு அவளை மறந்துவிட்டு அவளுக்கு கொடுத்த வாக்கை துறந்துவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பதா? ஆனால் மகா பிரதானியும் முதலமைச்சரும் மூன்று தலைமுறைகளாக விஜயநகர சாம்ராஜ்யத்துக்காக உழைத்து வருபவருமான திம்மராசுவை, பெருமதிப்பிற்குரிய அப்பாஜியை மீற முடியுமா? இன்று நான் உயிரோடு இருப்பதே அவரால் அல்லவா? விஜயநகர சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக நான் கோலோச்சுவது அவர் போட்ட பிச்சை அல்லவா? அடுக்கடுக்காக ஞாபகம் வருகிறது. என் தந்தை நரசநாயக்கரின் முதல் பத்தினி திப்பாம்பாவுக்கு பிறந்து ராஜ்யத்தை ஆண்டு வந்தவரும் புஜபல வீர நரசிம்மர் என்று புகழ் பெற்றவருமான என் தமையனார் மரணப்படுக்கையில் கிடந்ததும், முதலமைச்சர் அப்பாஜியையும் நகர அத்தியட்சகரான கோவிந்தராசுவையும் அவர் ரகசியமாக அழைத்ததும், தன் எட்டு வயது பிள்ளைதான் தனக்கு பின் முடிசூட வேண்டும் என்று அவர்களிடம் சொன்னதும், தம்பியான நான் எதிரியாக முளைத்துவிடக் கூடாது என்பதற்காக என்னை பிடித்து கண்களை பறித்து குருடாக்கி சிறையில் அடைக்கும்படி ரகசிய உத்தரவிட்டதும், அப்பாஜி திடுக்கிட்டு போனதும், நான் ஆட்சிக்கு வந்தால்தான் சாம்ராஜ்யத்திற்கு நல்லது என்று அவர் கருதியதும், வீர நரசிம்மரிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் வெளியூர்களில் சுற்றி கொண்டிருந்த என்னை ரகசியமாக அழைத்து வந்து தன் மாளிகையில் பத்திரமாக ஒளித்து வைத்து காப்பாற்றியதும், அப்பாஜியின் ஏற்பாட்டை அறியாத என் அன்னை இரவோடு இரவாக அரண்மனையிலிருந்து புறப்பட்டு பரிசலில் துங்கபத்ரா நதியை கடந்து மறுகரையில் தங்கியிருந்த வியாச தீர்த்தரிடம் சென்று,
என் பிள்ளையை காப்பாற்றுங்கள், என் பிள்ளையை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்.
வியாசகுரு
அரசாளப் பிறந்தவன் உன் குமாரன். அவன் பிறந்த லக்னம் மேஷம். அதன் தற்போதைய நிலையை பார்த்தால் ராஜயோகத்தை அடைகிற காலம் உன் பிள்ளைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. கவலைப்படாமல் போ.
என்று கூறி திருப்பி அனுப்பியதும், என் தமையனார் காலமான பதினாறாம் நாள் வைகுண்ட சமாராதனை என்ற சடங்கு முடிந்த தினத்தன்று அரசரின் அந்தரங்க ஆலோசகர்கள் அடங்கிய குப்த சபை கூடியதும், காலம் சென்ற மன்னர் சொன்னார் என்பதற்காக ஒரு சிறுவனை அரியணையில் அமர்த்துவதாவது, அப்புறம் சாம்ராஜ்யம் என்ன ஆவது? கிருஷ்ணதேவராயர் சக்கரவர்த்தியாக வரவேண்டும் என்றல்லவா பிரஜைகள் விரும்புகிறார்கள், அவர்தான் கொல்லப்பட்டு விட்டாரே என்று குப்த சபையினர் குழப்பம் கொண்டதும், அந்த சமயம் அப்பாஜி கிருஷ்ணதேவராயர் இறக்கவில்லை, இதோ இருக்கிறார் என்று என்னை குப்த சபைக்கு அழைத்து போய் அறிமுகப்படுத்தியதும், அவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரமிட்டு என்னை வாழ்த்தி சக்கரவர்த்தியாக ஆக்கியதும், எத்தனையோ தடவை என் தாய் எனக்கு சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திய விஷயங்கள். அப்படிப்பட்ட அப்பாஜியை மீற முடியுமா? மஞ்சத்தில் சாய்ந்தேன். என்ன முயன்றும் உறக்கம் வரவில்லை. குதிரைகளின் கொட்டடி அருகிலே இல்லை என்றாலும் அவற்றின் குளம்படி ஓசைகளும் கனைப்புகளும் தொலைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தன. நான்கு வருடங்களுக்கு முன் இதே போன்ற ஒரு இருள் நிறைந்த இரவிலே குதிரை மீது ஏறி சாம்ராஜ்யத்தின் தெற்கு பகுதியில் உள்ள ஸ்ரீசைலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது ஞாபகம் வந்தது. அப்போது நான் சக்கரவர்த்தியாக ஆகவில்லை, வெறும் இளவரசன். எனினும் இளவரசன் என்று என்னை யாரிடமும் காட்டிக்கொள்ளவில்லை. நாட்டு நடப்பை அறிந்து கொள்ளும் ஆவலுடன் ஒரு சாதாரண பிரஜை போல ஊர் ஊராக போய்க் கொண்டிருந்த சமயம் அது. ரொம்ப அவசியம் நேர்ந்தால் என்னை அடையாளம் காட்டிக்கொள்வதற்காக வராக இலச்சினை பொதித்த ராஜ மோதிரம் மட்டுமே அணிந்திருந்தேன். என் தமையனார் புஜபல பராக்கிரம வீர நரசிம்மரின் ஆட்சியில் நாடு சுபிட்சமாக இருந்தது. தங்குவதற்கோ உண்பதற்கோ எங்கேயும் எந்த கஷ்டமும் இல்லாத நாட்கள். அன்று அந்தி கவிந்து கொண்டிருந்தது. முழுதும் இருட்டுவதற்கு முன் காளஹஸ்தியை அடைந்துவிட வேண்டும் என்று போய்க் கொண்டிருந்த போது குதிரையின் வேகம் குறைந்தது. அது களைத்து போயிருப்பதை உணர்ந்தேன். புல் நிறைந்த ஒரு மரத்தடியில் அதை நிறுத்திவிட்டு இரவு தங்குவதற்கு ஏற்ற சத்திரம் பக்கத்தில் ஏதேனும் இருக்குமா என்று தேடிக்கொண்டே நடந்தேன். தொடுவானத்தில் தீப்பந்தங்களின் வெளிச்சம் தெரிந்தது. கிட்டே நெருங்க நெருங்க வாத்தியங்களின் ஓசை கேட்டது.
ஜனங்களின் பேச்சு குரல்களும் உருவங்களும் தெளிவடையத் தொடங்கின. இன்னும் சிறிது நடந்து எதிர்ப்பட்ட ஒருவரை விசாரித்த போது அங்கே பாகவத மேளா நாடகம் நடைபெறப் போகிறது என்றார். குதிரையும் இளைப்பாரட்டும், நாமும் இளைப்பாறலாம் என்று முடிவு செய்தேன். கூட்டத்தோடு கூட்டமாக போய் உட்கார்ந்து கொண்டேன். ஆண்கள் இடுப்பில் வேஷ்டியும் மேலே ஒரு துண்டுமாக இருந்தார்கள். பெரும்பாலும் விவசாயிகள். பெண்கள் ரவிக்கை இல்லாமல் புடவையை இழுத்து போர்த்திக் கொண்டிருந்தார்கள். சலசலவென்று அவர்கள் பேச்சிலே சந்தோஷம் இருந்தது. வர்த்தகம் விவசாயம் இரண்டுமே செழித்து ஓங்கியிருந்ததால் அந்த செழிப்பு அவர்கள் முகங்களில் பிரதிபலித்தது. வயோதிகர்கள் கூட திடகாத்திரமாக இருந்தார்கள். அண்டை அயல் ராஜ்யங்களிலிருந்து மக்கள் குடிபெயர்ந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தில் வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு இந்த செழுமைதான் காரணம் என்று நினைத்து கொண்டேன். நெருக்கமான கூட்டங்களில் உண்டாகும் வியர்வை நாற்றம் இங்கே காணப்படவில்லை. மாறாக கூத்து பார்க்க வருகிறோம் என்பதற்காகவே நறுமணங்களை பூசிக்கொண்டிருந்தார்கள். அதிகப்படியான நறுமணத்தினால் எனக்கு தலையை வலித்தது. ஆனால் முகம் சுளிக்காமல் மேடையை பார்த்தவாறு உட்கார்ந்திருந்தேன். தங்கள் மத்தியில் அமர்ந்திருப்பவன் விஜயநகரத்தின் இளவரசன் என்பது தெரிந்தால் இவர்கள் எப்படி பதைத்து போவார்களோ எண்ணி பார்த்தபோது சிரிப்பு வந்தது. நல்ல வேளையாக நான் அவர்களுடைய உடையில் அவர்களைப் போலவே இருந்ததால் எந்த அமளியும் ஏற்படவில்லை. மண் தரைதான் என்றாலும் சுத்தமாக பெருக்கி பகலிலேயே தண்ணீர் தெளித்து சமன்படுத்தி கோலம் போட்டிருந்தார்கள். மேடைக்கு பின் இருபுறமும் பெரிய பெரிய தீவட்டிகள் எரிந்து வெளிச்சம் வீசிக் கொண்டிருந்தன. அவற்றின் மீது அடிக்கடி சாம்பிராணி தூள் வீசி மணமும் புகையும் எழுப்பினார்கள். நானும் மற்ற மக்களும் மண்டபம் எதுவும் இல்லாத திறந்த வெளியில் உட்கார்ந்திருந்தோம். மேடைக்கு மட்டும் கீற்றுக்கூரை போட்டிருந்தார்கள். மேடையில் ஒரு பெரிய படுதா, அதை இரண்டு பக்கமும் இரண்டு பேர் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தார்கள். பாமா கலாபம் என்கிற பாகவத மேளா நாடகம் அன்று நடைபெற இருந்தது. இந்த பாகவத மேளா நாடகத்தை நான் பல ஊர்களில் பல சமயங்களில் பார்த்திருக்கிறேன். அதன் அடிப்படை அம்சங்கள் எனக்கு சிறிதளவு தெரியும். நீங்கள் இதை படிக்கும் காலத்தில் இதை பற்றி எவ்வளவோ ஆராய்ச்சிகள் நடந்திருக்கும். மிக விஸ்தாரமாக அறிந்து கொள்ள முடியும்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே.
ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.